திருவான்மியூரில் திடீரென சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தில் சொகுசு கார் விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக தொடர்ந்து செய்தியாளர் வேல்முருகன் நம்மோடு இணைப்பில் இணைகிறார். அவரிடம் பேசலாம். வேல்முருகன், என்ன மாதிரியான சூழல் இப்போதைக்கு இருக்கு? போக்குவரத்து முழுவதும் சீர் செய்யப்பட்டிருக்கா? அது தொடர்பாக அங்க இருக்கக்கூடிய பயணிகள் என்ன சொல்றாங்க?
ஸ்ரீராம், மீண்டும் சென்னையினுடைய வாகன ஓட்டிகள் அச்சப்படக்கூடிய வகையில் ஒரு பிரம்மாண்டமான பள்ளமானது தற்போது திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ஒரு பிரதான சாலையில தற்போது ஏற்பட்டிருக்கிறது. மத்திய கைலாசிலிருந்து தரமணி செல்லக்கூடிய ஒரு பிரதான சாலை, அதே போல திருவான்மியூர் ECR என்று பல பகுதிகளுக்கு செல்லக்கூடிய மிக முக்கியமான சாலையில இது போன்ற ஒரு பிரம்மாண்ட பள்ளம் ஏற்பட்டு இதற்குள்ளாக ஒரு காரை வந்து முழுகி அதற்கு பிறகு அந்த காரை மீட்கக்கூடிய பணிகளில் காவல்துறையினர் அதே போல மெட்ரோ அதிகாரிகள் என்று பலரும் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பகுதியில் மெட்ரோ பணிகள் எதுவும் நடைபெறவில்லை என்று மெட்ரோ அதிகாரிகள் தெரிவித்திருக்கக்கூடிய சூழல்ல குறிப்பாக பக்கத்தில் வந்து முக்கியமான அடையாறிலிருந்து செல்லக்கூடிய அந்த மேம்பால பணிகள் அப்படிங்கிறது நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் தற்போது ஒரு பிரம்மாண்டமான பள்ளமானது ஏற்பட்டது. இது தொடர்பாக தற்போது அந்த வாகனத்தை இயக்கிய அவரோட பேசலாம். இப்போ ஓரளவுக்கு அவர் ஓகேவா இருக்காரு. அண்ணா வணக்கம்ண்ணே, என்ன நடந்துச்சுன்னு அப்படியே சொல்லுங்க.
அதான் ஜி, இப்போது சோழிங்கநல்லூர்லேருந்து பிக்கப் பண்ண வந்துச்சு கஸ்டமரை சென்ட்ரல் போகிறதுக்கு. ஒரு 5:45க்கு பிக்கப் பண்ணிட்டு வந்தேன். இங்கே வரும்போது சிக்னல் விழுந்தது. அதுக்கப்புறம் இன்னும் திருப்பி சிக்னல் போட்டாங்க, பஸ்ஸு முன்னாடி போச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தூரம் மூவ் பண்ணேன். மூவ் பண்ணோன்னா லைட்டாக இதாச்சு, ஜர்க்காச்சு வண்டி. சரி, ஏதோ கட்டையில மூவ் கொஞ்சம் பார்த்தா அதுக்கப்புறம் ஃபுல்லாக சாஞ்சி ஃபுல்லாக வண்டி.
ஃபுல்லாவே சாயுது. வண்டியில எத்தனை பேர் இருந்தீங்க? எப்படி இருந்துச்சு அப்போ?
ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, 2 குழந்தைங்க, நான் ஒன்று, 5 பேர்.
குழந்தைங்களா இருந்தாங்க?
ஆமாம், ஒரு பையன் ஒரு பொண்ணு, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, கேரளாக்காரங்க அவங்க.
ஓகே ஓகே. எங்க இருந்து வர்றாங்க அவங்க?
சோழிங்கநல்லூர், அவங்களும் சோழிங்கநல்லூர் தான் வராங்க.
ஓகே, எங்க போகணும் அவங்க?
சென்ட்ரல் ஏதோ கேரளா போகிறாங்க, மலையாளிஸ் அவங்க.
ஆனா நல்வாய்ப்பா யாருக்கும் எதுவும் ஆகல.
எதுவுமே இல்லை.
ஆனா பெரிய பள்ளமா இருக்கு, பயந்துட்டீங்களா உள்ள?
ஆமாம், அது கொஞ்சம் அந்த உள்ள போது ஃபஸ்ட்டு அந்த பதட்டம், அந்த பயம், வேற ஒன்றும் இல்லை, வடியெலாம் எதுவும் இல்லை.
எப்படி எப்படி வெளியே வந்தீங்கண்ணே?
அதான் மக்கள், காவல்துறை தான் வந்து என்னை இது காப்பாற்றினாங்க.
எவ்வளவு நேரம் ஆச்சு? எவ்வளவு நேரம் வண்டிக்குள்ளேயே இருந்தீங்க?
கொஞ்ச நேரத்தில் வந்துட்டாங்க டக்குன்னு இது பண்ணி உடனே போகிற வரவங்களாம் நிப்பாட்டி அவங்களே உடனே ரிமூவ் பண்ணிட்டாங்கண்ணா.
பக்கம் மக்கள்லாம் வந்துட்டாங்க. அவங்க உங்க கஸ்டமர்ஸ் இப்போ எங்க இருக்காங்க? அவங்க ஓரளவு ஓகேவா? எல்லாம்
ஓகே, அவங்க கேரளா போயிட்டாங்க, வேறு வண்டியில் போயிட்டாங்க.
வேற வண்டியில மாறி போயிட்டாங்க.
அவங்களுக்கும் எதாட்டியும் இல்லை.
Okay okay. So Chennai வாகன ஓட்டிகள் மத்தியில் ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஏற்கனவே நம்ம அண்ணா சாலையில பார்த்தோம், மெட்ரோ பணிகள் காரணமாக தொடர்ந்து வந்து இது போன்ற ஒரு பெரும் ஆபத்து என்பது ஏற்பட்டது. குறிப்பாக ஒரு பேருந்தும் ஒரு காரும் வந்து இது போன்ற ஒரு பெரிய பள்ளத்தில் சிக்கியதை பார்த்தோம். இப்பொழுது தரமணியினுடைய குறிப்பாக திருவான்மியூர் செல்லக்கூடிய டைட்டில் பார்க்கினுடைய எதிர்ப்புறத்திலே இது போன்ற ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது போன்று ஒரு முக்கியமான நேரம், அதிகமான போக்குவரத்து பாதிப்பு ஏற்படக்கூடிய நேரம் என்பதனால இங்க வந்து அதிகமான வாகனங்கள் வரும். எனவே இது போன்ற சூழல்கள் இனி ஏற்படாத வகையில தற்போது இதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். ஸ்ரீராம்.
விரிவான தகவல்களை கொடுத்தீங்க, நன்றி வேல்முருகன்.